இப்போ வந்து ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு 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 கடமை இருக்கு. தான் கண்ட செய்திகள், தான் பார்த்த நிகழ்ச்சிகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும். நமக்கு வந்து காந்தியை பத்தியோ நேருவை பத்தியோ நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. அவங்க பார்த்தவர்கள் சொன்னதுனால தான் நமக்கு தெரியுது. அப்படி அதே அவர் கூட எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அவர் கூட போராடி சிறை சென்றாங்க. அதே போல பல போராட்டங்கள் இந்த நாட்டில் உருவாக்கி இப்ப இந்தியான்ற நாடு இப்ப இந்த நிலையில இருக்குன்னா மக்கள் வந்து அவர்களுடைய முயற்சியால பண்ணதுனாலதான். இது வந்து யாரும் நமக்கு கொடுத்த வரம் கிடையாது. காந்தியாரும் காங்கிரஸும் போராட்டம் பண்ணி தான் இந்த நாட்டை விடுதலை வாங்கி தந்தாங்க. அந்த நாடு அப்படியே இல்லை. அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா மாறி இந்த நிலைக்கு வந்திருக்குன்னா நம்ம ஒவ்வொருவரும் தனித்தனி உரிமைகளை நம்ம வலியுறுத்தி போராடி இருக்கோம். அது இந்திய எதிர்ப்பு போராட்டமா இருந்தாலும் சரி, வேற எந்த எதிர்ப்பு போராட்டமா இருந்தாலும் சரி, அரசு சொல்றது அப்படியே ஏற்றுக்கொள்வது வந்து மக்கள் செய்ய கடமை கிடையாது. நிறைய சமயத்துல பெரும்பான்மையான வாக்குகள் பெற்ற அரசுகள் இருந்தால் கூட அவையும் பிழை செய்பவைதான். அதனாலதான் வந்து மக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை வலியுறுத்தத்துக்கு போராடித்தான் ஆகணும். சில போராட்டங்கள் வெற்றி பெறும், சில போராட்டங்கள் தோல்வி அடையும். ஆனா அந்தந்த காலகட்டத்துல யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவர்கள் வந்து அரசுக்கு எதிராக போராடுறவங்களுக்கு சில முத்திரைகள் குத்துவாங்க. இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்துவாங்க. அவர்கள் தங்களுடைய கதைகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லலைன்னா ஆட்சியாளர்கள் உங்க மேல திணிச்ச செய்திகள் மட்டும்தான் வரலாற்றுல போய்விடும். நிறைய சமயத்துல என்ன ஆனா கடைசியில யார் வரலாறு எழுதுறானோ அவன் தான் நம்முடைய வரலாற்றை நிர்ணயிக்க போறான். அதனால இந்த விக்கிபீடியான்ற ஒரு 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 அற்புதமான அமைப்புல என்னன்னா வந்து நமக்கு தெரிந்த செய்திகளை நம்ம சொல்ல முடியும், சொல்ல வேணும். அப்படி சொல்லாதது இருக்கிறது வந்து அதை விட பெரிய கொடுமை இது கிடையாது. அதனால விக்கிபீடியா நல்லா பயன்படுத்துங்க. இந்த சொல்லுங்க.
இந்த விக்கிபீடியா வந்து சொன்னது போல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அந்த விக்கிபீடியா எல்லாருக்குமே எல்லாவித தகவல்களையும் தர்றதுக்கான ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்துருக்கு. ஆக ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்கு விக்கிபீடியா, அதுல வந்து நம்ம தகவல்களை போடணுங்கிறது கூட இல்லை. யாரும் விரும்பினவங்க மீடியா விக்கி மென்பொருளை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பதிவு செய்வதற்காக போடலாம். உதாரணத்துக்கு Tamil மரபு அறக்கட்டளை ஒரு விக்கிபீடியா நாங்கள் உருவாக்கணும். அது மரபு விக்கின்னு, கலாச்சார பண்பாடு Tamil பாரம்பரியம் அதுக்கு தகுந்த விஷயங்களை சேகரிப்பதற்காக அப்படின்ட்டு. இதுல கட்டுப்பாடுகள் இப்ப நம்ம சொல்ற மாதிரி அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்ட். அதாவது ஒரு கட்டுரை, இப்ப உங்க கட்டுரையாளர் எழுதியிருக்கிறாங்கன்னாக்கா நாங்க சில நிபந்தனைகளை வச்சிருக்கோம். அதாவது இந்த கட்டுரையாளருடைய கட்டுரையை பிறர் திறந்து அதை வந்து எடிட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்க அவங்களுக்கு வழங்கல. ஏன்னா இங்க உள்ள ஏற்பாடு எப்படின்னா அது கட்டுரையாளருடைய சொத்து. ஆக நாங்கள் ஒரே ஒரு 2 பேரை நியமித்திருக்கோம், நல்ல Tamil அறிஞர்களை. அவர்கள் Tamil எழுத்து பிழைகளை மாத்திரம் பார்ப்பாங்க. அதை மாத்திரம் கரெக்ட் செய்துவிட்டு அவர்கள் நிர்வாகிகள் குழுவில் இருக்கிறாங்க, அட்மின் அக்கௌண்ட் அவங்களுக்கு இருக்கு, அவர்களுக்கு மாத்திரம் அதற்கு அதை முடித்த பிறகு லாக் செஞ்சிருவாங்க. அது யாருக்கும் திறந்து கொடுப்பதல்ல, யாரும் அதை எடிட் பண்ண முடியாது. வேறு வேணும்னா அதுலேருந்து ஒரு த்ரெட் உருவாக்கி அதுலேருந்து செய்யும் மாதிரி நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆக இது Tamil மரபு சார்ந்த விஷயங்களை போடுவதற்காக அப்படின்ட்டு இந்த மரபு விக்கி ஒன்று வைத்திருக்கோம். இது ஷேர் பண்ணிக்கிறதுக்காக.
ரொம்ப நன்றிங்க. இவங்க பண்றது வந்து பொதுவா மரபு வழி என்சைக்ளோபீடியா உருவாக்குறவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அறிஞர்கள் கட்டுரையை வந்து வேற யாரும் திருத்த முடியாது, இது எடிட்டர்ஸ் மட்டும் தான் திருத்த முடியும். ஆனா விக்கிபீடியாவுடைய கொள்கையை வந்து கொஞ்சம் வேறுபட்டது. அது முதல்ல உங்களுக்கு புரியுது கஷ்டமா இருக்கும். எனக்கு முதல் முறையா நான் எழுதுனதை வந்து தலைகீழா மாத்தி போட்டு ஒருத்தன் எழுதணும்னு ஒரு கொதிப்பு வந்தது. என்னடா நான் பாட்டுக்கு இங்க இங்க இருந்தோம்லாம் திரட்டி செய்தியெல்லாம் திரட்டிட்டு இப்படி எழுதிட்டு இருக்கேன், அப்படியே தலைகீழா மாத்தி போட்டு நான் சொன்னது பொய் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நான் ஒன்றும் தொடவே இல்லை, அது திருப்பி முதல் நிலைக்கு வருது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து யாரோ ஒருத்தன் விட்டு கொடுத்தாகணும். அது யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நிர்வாகிகள் வந்து ஒன்று நினைச்சிட்டு அவங்க இது ரொம்ப யாரோ வந்து குளறுபடி பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை தடுத்துருவாங்க. சில சமயம் அதை பூட்டு போட்டு வச்சிருவாங்க, கொஞ்சம் ஆற போட்டு வைப்பாங்க. சில இதெல்லாம் வந்து ரொம்ப காரசாரமான விவாதங்கள் இருக்கும். மத சம்பந்தமான செய்திகள் எல்லாமே காரசாரமானது, அரசியல் தலைவர்களை சொன்னதை பற்றிலாம் காரசாரமானது. இதுல ஒரு பெரிய இது என்னன்னா, இந்தியர்கள் பலருக்கு கணினி நல்லா தெரியுன்றதுனால, அதே மாதிரி அவங்களுக்கு கருத்துக்கள் ரொம்ப ஆழமா இருக்கிறதுனால வந்து இந்த போட்டிகள் ரொம்ப நிறையவே இருக்கும். இது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா இது சுவையா இருக்கும், இன்னொரு விதத்துல பாத்தீங்கன்னா இதை மேற்கோள் காட்ட முடியாது உங்களால. ஏன்னா இது நேற்று சொன்னது ஒன்று மாதிரி இருக்கும், இன்னைக்கு சொன்னது ஒரு மாதிரி இருக்கும். அதனால அவர் சொன்ன குறைபாடுகள் அது இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சது ஆங்கிலத்தில் இருக்க விக்கிபீடியா இதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு இந்த தகவல்களை பார்க்குறப்போ எந்த தகவல்கள் வந்து உண்மையா இருக்கு அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி பண்ணி என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவையும் விக்கிபீடியாவுடைய ஆங்கில பதிப்பையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. ஒப்பிட்டு பார்த்தப்போ அவங்களுக்கு வந்து அதிர்ச்சி என்னன்னா, இது வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் பண்ணுது, Wikipedia was more accurate than Encyclopedia Britannica. யோசிச்சு பாருங்க, இது நீங்க வந்து $1500 கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு புத்தகம். அது வந்து பெரிய பெரிய அறிஞர்கள், PhD, பெரிய பேராசிரியர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்ட அந்த புத்தகம் வந்து இருக்கிற பிழை விக்கிபீடியால இல்லை. ஏன்னா வந்து இதுல வந்து ஆயிரக்கணக்கான பேராசிரியர்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அவங்களை யாராவது ஒருத்தராக அந்த பிழையை பார்த்தோன்னா உடனே போய் திருத்திடுவாங்க. அதனால வந்து அதுதான் அடிப்படையான ஒரு கோட்பாடு விக்கிபீடியாவுக்கு. அவங்க வந்து மக்களை நம்புறாங்க. பொய் சொல்றவனை விட மெய் சொல்றவன் கூட தான் இருப்பான் அப்படின்ற ஒரு அடிப்படையான நம்பிக்கை. அது உண்மையா பொய்யான்றது வந்து காலம்தான் சொல்ல போகுது. ஆனா விக்கிபீடியா ஆங்கில பதிப்பை பொறுத்தவரையில அது உண்மை.
தமிழ்லையும் அப்படி வரணும்னா அந்த அளவுக்கு எழுத்தாளர்கள் வரணும். அப்படி இல்லை இந்த 50 பேர் தான் திருப்பி திருப்பி எழுதிட்டுறீங்கன்னா அந்த 50 பேரும் 25 பேர், இந்த 25 பேர் தான் அடிச்சிட்டு இருப்போம். அது இப்படிதான் இருக்கும். அவர் சொல்றது மாதிரி நீங்க வந்து இந்த 50 பேர் வந்து இந்த மாநாட்டிலுடைய ஒரு பெரிய இது என்னன்னா வந்து குறைஞ்சது Tamil விக்கிபீடியா அப்படின்னு ஒன்று இருக்குன்றதை வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம். அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களையும் இதுல ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். அந்த கட்டுரைகளை நான் பார்த்தேன். அதெல்லாம் வந்து அந்த நாங்கள் நேரடியாக வந்து விக்கிபீடியாவுக்கு பதிப்பிக்கக்கூடிய அளவுக்கு தரம் இல்லை அதில். அது பரவாயில்ல. ஆனால் வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கருத்துக்களை வந்து பதிப்பிக்கணும். இப்போ Tamil விக்கிபீடியாவுடைய ஒரு அடிப்படை கோட்பாடு என்னன்னா வந்து Tamil மட்டுமே தெரிந்த ஒரு சாதாரண மனிதன் கூட அந்த Tamil விக்கிபீடியால போய் படிச்சு பார்த்து அது என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆங்கிலம் தெரிஞ்சவன் தன்னுடைய Tamil புலமையை காட்டுறதுக்காக இல்லை, இது வந்து Tamil மட்டுமே தெரிந்தவருக்கான. அதனாலதான் வந்து அந்த சில கோட்பாடுகள்லாம் வச்சிருக்காங்க. என்ன மாதிரி சொற்கள், பெருமொழி சொற்கள் ஏன் கலக்கக்கூடாதுன்றதுக்கு அப்படிதான் வச்சிருக்காங்க. இல்லாட்டா நீங்க வந்து பெருமொழி சொற்கள் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அங்க போய் தேடிட்டு இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. இது நல்ல முயற்சி. இது நீங்க வந்து நீங்களே எழுதணும், மற்றவங்கள்ட்ட சொல்லணும். அதே மாதிரி இந்த அரங்கில் வந்து இந்த தலைப்புகளை பேசினவங்க எல்லாம் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. இன்னும் 5 நிமிடம் இருக்கு. நான் உங்களை பேசி அறுக்கலாம், இல்லை உங்களை கேள்வி கேட்க விடலாம். இதை திருமதி சுபாஷினிக்கு வந்து சில பேர் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து கொஞ்சம் கேள்வி இருந்தது. அந்த மாதிரி யாரும் இருந்தாங்களா இப்ப கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது இருக்கீங்களா?
மரபு விக்கிபீடியான்னு சொன்னீங்க. இந்த மரபுக்கு என்ன வரையறை? இந்த மரபுங்கிறதுக்கு பல கோட்பாடு இருக்கு இல்லையா? நீங்க என்ன கோட்பாடு வச்சிருக்கீங்க?
இல்லை நீங்க அதுலயே போயிருங்களா?
தமிழர்களுடைய வாழ்க்கை முறையில இருக்க அனைத்துமே இந்த மரபுக்குள்ள வர மாதிரி வச்சிருக்கோம். ஸோ குடும்ப வாழ்க்கை, தொழில் முறை, இசை, கலை, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது இல்லையா, அது கல்வி, ஆய்வு, வரலாறுன்னு வரும்போது கல்வெட்டு ஆய்வு, ஓலைச்சுவடிகள், நூல் ஆய்வு, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் எது எல்லாம் தமிழரோட வாழ்க்கை முறையை வந்து சார்ந்திருக்கோ அவை எல்லாமே இந்த Tamil மரபுக்குள்ள வர மாதிரி வச்சிருக்கோம்.
எனக்கு அந்த ஐயம் வர்றதுக்கு காரணம், அதாவது தமிழன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆண்டு அடிமையாக தான் இருந்திருக்கான். அப்ப பல இன்றைக்கு மரபுகள் என்று கருதப்படுவன, விழுமியங்கள் என்று கருதப்படுவன பல நம்ம மீது திணிக்கப்பட்டவை தான். சங்க இலக்கியம்னு ஒன்று வந்து Tamil இலக்கியம் வந்த பிறகுதான் ஓ Tamil மரபு என்று நமக்கு ஒரு புரிந்தது. ஆக அந்த சங்க இலக்கியத்தை மீண்டும் மறைமலையடிகளாரோ மனோன்மணி சுந்தரனாரோ மீண்டும் மீட்டெடுத்து, மாயூரம் வேதநாயகம் பிள்ளையோ மீட்டெடுத்து மீண்டும் ஒரு பண்பாட்டு மறுமலர்ச்சி நிகழ்த்தினார்கள். அதனால மரபு என்று சொல்லும் பொழுது அந்த மரபினுடைய தனித்தன்மை, அந்த கோட்பாடு என்பது அது ஒரு நல்ல புரிதலோடு அமைந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு கலவை பண்பாடு அல்லது ஒரு கலவையான ஒரு கோட்பாட்டை நாம் பின்பற்றுவதா ஆகும்.
இல்ல, சாத்தியம் இருக்கு. நீங்க சொல்றதுல வந்து தவறு இல்லை. இப்ப உதாரணத்துக்கு நாங்க